யாக்கோபும் அவனுடைய குடும்பம். ஆண்டவர் அவங்ககிட்ட சொன்னார், யாக்கோபே, ஒரு காலம் இருந்தது, பயந்து ஓடிக்கொண்டிருந்தாய். அப்ப நான் உனக்கு தரிசனமான இல்லையா? நீ என்ன செய்ய, மறுபடியும் நீ என்னிடத்திலே வா என்று சொல்லுகிற போது வேதம் சொல்லுகிறது, அந்த அழைப்பை கேட்டு யாக்கோபும் அவன் குடும்பமும் என்ன செய்தார்களா, தேவனுக்கான ஒரு பலிபீடத்தை கட்டும்படியாக அவர்கள் புறப்பட்ட போது என் வேதம் சொல்லுகிறது, முதல் காரியம் என்ன தெரியுமா போட்டிருக்கிறது, அவர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டார்கள். ஒரு குடும்பமாய் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தங்களை என்ன செய்தார்களா, தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் அகற்றுகிறான். யாக்கோபு சொல்லுகிறான், இவைகள் எல்லாம் தேவனுக்கு பிரியமற்றவைகள், இவைகளை அகற்றி போடுங்கள் என்று சொன்னால் அவர்கள் புதைத்து போட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பலிபீடம் கட்ட விரும்புகிறாயா? உன் குடும்பத்துல அந்த பலிபீடம் இருக்கணுமா? தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் உன் கூடாரத்தை விட்டு விலக்கு என்று சொல்லுகிறார். எதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத அவைகளை விலக்கு. விலக்கிட்டு அவர்கள் என்ன செய்தார்களா, வருகிறார்கள். வசனம் சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமாய் ஒருவனும் எழும்பாதபடி கர்த்தர் பராக்கிரமசாலியாக அவனோடு கூட இடைப்படுகிறார். கர்த்தரால் ஒரு பயங்கரம் உண்டாகிறது. யாக்கோபை பின்தொடர்ந்தவர்கள் எல்லாம் நிறுத்தப்படுகிறார்கள். கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தி கொண்டு வந்தார். யாக்கோபு பலிபீடம் கட்டுகிறான், தேவனை தொழுது கொள்ளுகிறான். ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்தார். ஆமென் சொல்றீங்களா? கர்த்தர் பாருங்க, நீங்க தேவனுக்காக உங்க பலிபீடத்தை சரியாய் கட்ட ஆயத்தப்படுவீர்களானால், வேதம் சொல்கிறது, உன் பலி அந்த பலிபீடத்திலே செலுத்தப்படுகிற போது அவர் வந்து என்ன செய்வாரா, தரிசனமாகி உன்னை ஆசீர்வதிப்பார். பாருங்க, ஒரு எத்தன் என்கிற நிலைமையிலிருந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமைக்குள்ளாக கடந்து போகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் தேவன் விரும்புகிறபடி உங்கள் குடும்பத்தின் பலிபீடம் இருக்குமானால் கர்த்தர் உன் வாழ்க்கையை ஆசீர்வாதம் உள்ளதாக மாற்றுவார். தொடர்ந்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் அவங்க கூட பேசினா, உன்னை மாத்திரம் நான் ஆசீர்வதிக்க மாட்டேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன். சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள், சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் வாழ்க்கையில நிறைவேறுகிறது. எப்ப தெரியுமா? அந்த குடும்பத்தினுடைய பலிபீடம் தேவனுக்கு மகிமையாய் கட்டப்பட்ட போது. இன்றைக்கு அப்படி இல்லை. பலிபீடங்கள் எப்படி இல்லை? குடும்பங்கள்ல பாருங்க, பிள்ளைகள் ஒரு குடும்பமா தாய் தகப்பன் பிள்ளைகளாக தேவ சமூகத்திலே உட்கார்கிறதுக்கு பிள்ளைகள் ஆயத்தமா இல்லை, பயங்கர பிஸி எல்லாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு நாற்பது நாட்களை ஆயத்தம் பண்ணி தந்திருக்கிறார். தனிப்பட்ட ப- பலிபீடத்தை கட்ட விரும்புறீங்களா? காலையில ஆறு மணிலிருந்து சபை திறந்துதான் இருக்கும். வந்து உட்கார்ந்து உன் தனிப்பட்ட பலிபீடத்தை கட்டு. கர்த்தர் அதில் பிரியப்படுவார், இறங்கி வருவார், ஆச்சரியமாய் உன்னை நடத்துவார்.
ஆமென்.